வணக்கம் நண்பர்களே, நான் Bayless Conley. வெளிப்படுத்துதல் புத்தகத்துல உள்ள ஏழு சபைகள்ல ஒன்றை பற்றி தியானிக்க போறோம். அதாவது வெதுவெதுப்பான சபை, அது லவோதிக்கேயா சபை. சகோதரர்களே, இந்த சபை பற்றிய முக்கியமான சில காரியங்களை பத்தி நாம பார்க்க போறோம். நான் இதை படிக்கும்போது முன்பு எனக்கு தெரியாத சில புதிய விஷயங்களை நான் கண்டுபிடிக்க நேர்ந்தது நண்பர்களே. நான் உங்களுக்கு இப்ப சொல்றேன், அது எனக்கு உதவியா இருந்தது. எனவே தேவன் எனக்கு வெளிப்படுத்தினதை நான் மக்களோட பகிர்ந்துகிட்டேன் நண்பர்களே. அது உங்களுக்கும் நிச்சயமா உதவும்னு நான் நம்புறேன். வணக்கம், நான் Bayless Conley. நான் நான்கு தலைமுறையா ஒரு போதகரா இருக்கேன். ஆனா என்னுடைய வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்தை நீங்க பார்த்திருந்தா நான் சுவிசேஷ ஊழியம் செஞ்சிருப்பேனாங்கிறத நீங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. வளரும்போது நான் ஒரு சாதாரண குழந்தையா வளர்ந்தேன். ஆனா என் வாலிப வயசுல என் வாழ்க்கை வேகமா போதைப் பொருள் மற்றும் மதுவுக்கு அடிமையாகி பதில தேடிச்சு. பல மரண அனுபவங்களுக்கு பிறகு நான் இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய வாழ்க்கையை மாற்றும் வல்லமையை உணர்ந்தேன். நான் தேடிக்கொண்டவர் அவர்தாங்கிறதையும் அவருடைய வார்த்தையில பதில்கள் இருக்குங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சேன். வாழ்க்கையில நம்ம எல்லாருமே நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கல்கள், உறவினர் பிரச்சனை, சுகாதார பிரச்சனை அல்லது நமது எதிர்காலத்தை கண்டறிய முயற்சிக்கிறது எதுவா இருந்தாலும் ஒண்ணு நிச்சயம், தேவன் உங்களை பார்க்கிறாரு, அவர் உங்களை நேசிக்கிறாரு. நீங்க எதை எதிர்கொண்டாலும் அவர்கிட்ட பதில் இருக்கு. ஆமா, அவரிடம் பதில்கள் உள்ளன. இரண்டு ராஜாக்களில் சுனேமியாள் என்ற பெண்ணின் இறந்த மகன் பற்றிய கதை சொல்லப்பட்டிருக்கு. அவ எலிசா தீர்க்க தரிசிகிடம் போறா. எலிசா தன் வேலைக்காரனாகிய கேயாசிடம், இதோ என் கோலை எடு, எங்களுக்கு முன் சென்று குழந்தையின் முகத்தில் தடியை வை. கேயாசியும் சென்று அதை செய்தார். ஆனா எதுவுமே நடக்கல. ஏன் என்று பிறகு நாம படிக்கிறோம். கேயாசி பரிசுத்தமாக்கப்படவே இல்லை. கேயாசி பேராசையால பொய்களால நிறைஞ்சு போயிருந்தான். அவன் சரியானதை செஞ்சான், ஆனா வல்லமை வெளிப்படல. அவன் சரியானதை செஞ்சான், ஆனா அபிஷேகம் இல்ல. அவன் செஞ்சது எல்லாமே சரிதான், ஆனா எதுவுமே நடக்கல. பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு தேவாலயத்துக்கு போனது ஆச்சரியமா இருந்தது. ஒரு சேவையை பெற நீங்க காத்திருக்க முடியாத தேவாலயங்கள்ல இதுவும் ஒன்றுனே சொல்லலாம். உங்களால காத்திருக்க முடியல. நீங்க அதை ஒருபோதும் இழக்கவும் விரும்ப மாட்டீங்க. ஏன்னா நீங்க தேவனிடமிருந்து அதை பெற போறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க எப்பவும் தூங்கி கொண்டுதான் வந்தீர்கள். நீங்க எப்பவும் புதிய கூட்டங்களோட வந்தீங்க. எப்பவும் மாற்றத்துடனோ அல்லது சவால் விட்டு கொண்டே வந்தீங்க. ஆச்சரியமா இருந்தது. நீங்க அங்க உள்ள நுழையும் போது இந்த மின்சாரம் அடிக்கிறது போல இருக்கும். ஆனா பின்பு ஏதோ மாறிடுச்சு. இது ஆச்சரியமா இருந்து இரத்த சோகையா மாறுச்சு. இது வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுல இருந்து அலட்சியமா மாறிச்சு. இது நிலநடுக்கத்திலிருந்து மயக்க நிலைக்கு போச்சு. என்னால அதை கண்டுபிடிக்கவே முடியல. நீங்க அங்க போறீங்க, எதுவுமே இருக்காது. நீங்க சேவையில உட்கார்ந்துட்டு ஒன்னும் இல்லைன்னு தான் சொல்லுவீங்க. எனக்கு ஏதாவது கிடைச்சா அது என்னன்னு எனக்கு தெரியாது.
அப்புறம் என்னுடைய அறிமுகமான அந்த போதகர் தனது சிறந்த நண்பரின் மனைவியோட நீண்ட கால விபச்சார உறவுல இருந்ததை நான் கண்டுபிடிச்சேன். அது பல வருஷங்கள் தொடர்ந்திருக்கு. அவர் ஞாயிற்றுக்கிழமை காலை பிரசங்க மேடையில பிரசங்கம் செய்வார். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை இரவு ரொம்ப விலை கம்மியான ஹோட்டல் ரூம் எடுத்து தனது நண்பரின் மனைவியோட இருப்பாரு. இது பல வருடங்களா தொடர்ந்திருக்கு. பரிசுத்த ஆவியின் அந்த ஆசீர்வாதம், மறுசீரமைப்பு, புத்துணர்ச்சி, குணப்படுத்துதல், புத்துணர்ச்சி ஊட்டும் கரம் அதன் காரணமாக உயர்த்தப்பட்டது. அவரது விஷயத்துல இது ஒரு நிலையான தார்மீக தோல்வி. லவோதிக்கேயர்களின் விஷயத்துல இது மிகவும் ஆபத்தானது மற்றும் மிகவும் மோசமானது. அதாவது லவோதிக்கேயர்களின் விஷயத்துல பெருமையாக இருந்தது. தேவன் பெருமையை வெறுக்கிறாரு. பெருமை பரலோகத்தின் மிக அழகான தேவதூதனை பிசாசாக மாற்றியது. ஆமா, தேவன் பெருமையை வெறுக்கிறாரு. பரலோகத்தின் மிக அழகான தேவதூதனை பிசாசாக பெருமை மாற்றியது. அது உங்களுக்கும் அதையே தான் செய்யும். இயேசு சொன்னதாக வெளிப்படுத்துதல் மூன்று பதினேழாவது வசனத்துல வாசிக்கிறோம். நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதபிக்கப்படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன் என்றும் எனக்கு ஒரு குறையும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால். அவர்களின் உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கையில குருடர்களாக இருந்தாங்க. ஒரு தேவாலயத்துல உறுப்பினர்கள் வேலைகளை செய்யறாங்க, இயக்கங்களை செய்யறாங்க. ஆனா அவர் சொல்றாரு, ஆவிக்குரிய ரீதியாக நீங்கள் குருடர். நீங்கள் உண்மை நிலையை கண்டு நீங்கள் கண்மூடித்தனமாக இருக்கிறீர்கள், நீங்கள் நிர்பாகியமாக இருக்கிறீர்கள், நீங்கள் பரிதாபமாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஏழை என்று அவர் சொன்னார். ஆனால் நான் பணக்காரன் என்று உங்களை பற்றி பெருமையாக சொல்லுகிறீர்கள். கிரேக்க மொழியில நான் தான் பணக்காரன், என்னை விட பணக்காரர் யாரும் இல்லை, நான் செல்வம் சம்பாதித்துள்ளேன், நானே வளப்படுத்திக் கொண்டேன். மூல பாஷையில உள்ள அர்த்தம் என்னன்னா, எங்களுக்கு நாங்களே செய்து கொண்டோம், எங்களுக்கு எந்த உதவியும் இல்லை, இதை நாங்களே செய்துள்ளோம், அது எங்கள் ஞானம், இது எங்கள் நுண்ணறிவு, அது எங்களின் கடின உழைப்பு, இதை நாங்கள் செய்துள்ளோம், இதை நாங்கள் குவிச்சிருக்கிறோம். தேவனுக்கு எந்த ஒரு அங்கீகாரமும் இல்லை. இது லூக்காவின் நற்செய்தியில பணக்காரனை பற்றி இயேசு சொன்ன உவமை போன்றது. அது அவர் தனது பயிர்கள் மற்றும் அவரது களஞ்சிகள் மற்றும் அவரது பொருட்கள் மற்றும் அவரது ஆத்மா பற்றி பேசியிருக்கிறார் என்று கூறுகிறது. அந்த பணக்காரன் சொன்னான், சரி, நான் என் ஆத்மாவிட சொல்ல போறேன். ஆத்மாவே, உனக்காக அநேக வருஷங்களுக்கு அநேகம் பொருட்கள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது, நீ இளைப்பாரி புசித்து குடித்து பூரிப்பாய் இரு. ஆனால் தேவன் அவனிடம், மதிக்கேடனே, உன் ஆத்மா உன்னிடத்தில் இருந்து இந்த ராத்திரியிலே எடுத்துக்கொள்ளப்படும், அப்பொழுது நீ சேகரித்தவைகள் யாருடையதாகும் என்றார். இயேசு சொன்ன அந்த சிறு சிறு கதைகளை நீங்க படிச்சீங்கன்னா, அந்த பையன் ஆறு முறை நான் சொல்லியிருக்கான், ஐந்து முறை என் அப்படின்னு சொல்லியிருக்கான். தேவனை பற்றி எதுவும் குறிப்பிடல. கோடீஸ்வரர் ஒரு நாள் தனது போதகரை தனது தோட்டத்திற்கு அழைத்து போய் அவர்கிட்ட, பாஸ்டர், நான் உங்களுக்கு இதை சுற்றி காட்ட விருப்பப்படுறேன். அவர்கள் ஒரு லிப்டில் ஏறி அவரது அரண்மனை வீட்டின் கூரைக்கு போனாங்க. அதன் மேல ஒரு ஹெலிகாப்டர் தளம் இருக்கு. அவர் சுட்டி காட்டி, கண்ணு கெட்டிய தூரம் வர அந்த மரங்களையும் அந்த காடுகளையும் நீங்க பாக்குறீங்களா? எனக்கு எல்லாமே சொந்தம். அந்த மலையின் மறுபுறத்துல ஒரு மரம் இருக்கும், ஆலை இருக்கு, அதுவும் எனக்கு சொந்தம். இங்க எல்லா கால்நடைகளையும் பாக்குறீங்களா? உங்க கண்ணு கெட்டின தூரம் வர என்னுடையதுன்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்னாரு, இந்த முழு சமூகத்தையும் கண்ணு கெட்டிய தூரம் வரை இந்த வீடுகள் அனைத்தையும் நீங்க பாக்குறீங்கன்னு சொல்லி, அந்த நிலம் முழுவதும் எனக்கு சொந்தமானது. அந்த சமூகத்தை வடிவமைச்சது நான் தான், இது எல்லாத்தையும் செஞ்சது நான் தான், நான் தான் எல்லாத்தையும் பண்ணேன்னாரு. அதாவது முழு தேசத்திலும் இது போன்ற மற்றொரு வீடு இல்லை. போதகர் அவரை பார்த்து, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நீங்க ஒரு திசையை தவிர எல்லா திசைகளிலையும் சுட்டி காட்டினீங்கன்னாரு. நாம தேவனுக்கு மகிமையையும் கனத்தையும் கொடுக்கணும் நண்பர்களே. ஆனால் லவோதிக்கேயர்களோ, நான் மிகப்பெரிய பணக்காரன், நான் அதை செஞ்சேன். நாங்க இப்பொழுது அது செழுமைக்கு பெயர் பெற்ற ஒரு பணக்கார நகரமா இருந்தது. அவர்கள் அந்த நேரத்துல உலகின் பணக்கார தேவாலயமாக இருக்கலாம். ஒரு பூகம்பத்தால நகரம் அழிக்கப்பட்டப்போ லவோதிக்கேயாவின் மக்கள் ரோம்ல இருந்து வந்த உயர்ந்த உதவியை ஏற்க மறுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, இல்ல, நாங்க எங்களை பார்த்து கொள்வோம், எங்களுக்கு உங்க உதவி தேவையில்லை, இது அரசாங்கத்திற்கு கடன் பட்டு இருக்க விரும்பாத விஷயம் அல்ல, இது பெருமைக்குரிய விஷயமாக இருந்துச்சு, எங்களுக்கு உங்க உதவி தேவையில்லை, நாங்களே பார்த்து கொள்வோம், நாங்கள் தன்னிறைவு பெற்றுள்ளோம். அதே ஆவி தேவாலயத்திற்குள் நுழைந்தது. அதே பெருமை தேவனுடைய மக்களின் இருதயங்களுக்குள்ளும் ஊடுருவிச்சு. ஆமா, அதே பெருமை தேவனுடைய மக்களின் இருதயங்களிலும் ஊடுருவிச்சு. எனக்கு ஒரு நண்பர் இருந்தாரு. இப்ப பல வருடங்களா பரலோகத்துல இருக்காரு. காட்டன் வுட்ல பிரசங்கம் செஞ்சிருக்காரு. வல்லமை மிக்க வார்த்தையை கொண்டு வருவாரு. அவரை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவர் அமெரிக்காவோட மிகப்பெரிய நகரங்கள்ல ஒன்னான மெட்ரோபாலிட்டன் மையத்துல உள்ள மிகப்பெரிய தேவாலயத்துல போதித்தாரு. அமெரிக்கால உள்ள பெரிய நகரங்களில் ஒன்றான மாநிலத்துல மிகப்பெரிய தேவாலயமா அது இருந்துச்சு. அது அந்த நகரத்தின் மிகச்சிறந்த மற்றும் பணக்கார மக்கள் எல்லாரும் அவருடைய தேவாலயத்துல வந்து கலந்துப்பாங்க. மேலும் அவர் யாரையும் காயப்படுத்தினதில்லை, எப்பவும் எல்லாரையும் மகிழ்ச்சியாவே வச்சிருப்பார். அவருடைய பிரசங்கத்தை அவங்க ரொம்ப விரும்பி கேட்பாங்க. ஒரு நாள் தனது சபையில திரளான கூட்டத்திற்கு பிரசங்கம் செஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் புறப்பட்டு செல்லும் போது அவங்களுக்கு பின்னால நின்று அவர்களை வாழ்த்தி கை குலுக்கிக்கிட்டு இருந்தாரு. ஒரு மதியம் அவங்க சொன்னாங்க, ஓ பாஸ்டர், ரொம்ப நல்ல பிரசங்கம், அருமையா இருந்துச்சு, நீங்க மறுபடியும் நல்லா கொடுத்தீங்க பாஸ்டர். நாங்க அப்ப பின்னாடி யாரோ ஒருத்தர் பிசாசுக்கு கூட உங்க பிரசங்கங்கள் பிடிக்கும்னு சொன்ன மாதிரி இருந்திருக்கு. அவர் திரும்பி பார்த்தாரு, ஆனா யாருமே இல்ல. இயேசு தன்னிடம் பேசியதை அவரு உணர்ந்தாரு.
அவர் சொன்னாரு, நான் வரிசையிலிருந்து விலகி உடனடியாக தேவாலயத்தின் அடித்தளத்திற்கு போனேன். நான் மண்டியிட்டு அழுதேன். நான் தேவனே, எனக்கு என்ன நடந்துச்சு, எனக்கு என்ன நேர்ந்தது? அவர் மனம் திரும்பி அவரது இதயத்தை அப்படியே அவர் ஒப்பு கொடுத்தார். ஆனா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அது வேற கதையா இருந்துச்சு. இறுதியில அவர்கள் அவரை வெளியே அனுப்புனாங்க. அப்படி சவால் விட்டு சங்கடப்படுத்த ஒரு போதகரா அவங்க விரும்பல. ஆனா என்ன தெரியுமா, ஊழிய பணியின் ஒரு பகுதி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்றது மட்டும் இல்ல, அது வசதியானவங்களை துன்புறுத்துவது. லவோதிக்கேயர்கள் செழிப்பா இருந்தாங்க. கர்த்தருக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்காக அவர் அவங்கள கண்டிக்க கூட இல்லை. பிரச்சனை அவங்களோட பெருமை தான். செழிப்போட கூடவே மிகுந்த ஆபத்தும் வரும். அது இதுதான் நண்பர்களே. அதாவது தேவனிடமிருந்து உங்க நம்பிக்கையை உங்கள் செல்வத்திற்கு மாற்றுவது மிகவும் எளிதானது. தேவனிடமிருந்து உங்க நம்பிக்கையை உங்க பொருளுக்கு மாற்றுவது மிகவும் எளிதான ஒரு விஷயம். அதுதான் அதுதான் இந்த லவோதிக்கேயர்களுக்கு நடந்த ஒரு விஷயம். உசியா ராஜாவின் கதையை Bible ல நாம படிச்சிருக்கிறோம். அவர் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் இஸ்ரவேலை ஆட்சி செஞ்சாரு. நகரங்களை கட்டி அமைச்சாரு, யுத்தத்துல வென்றாரு, கிணறுகளை வெட்டினாரு, அவருடைய மிருக ஜீவன்கள் பெருகுச்சு, அவருக்கு திராட்சை தோட்டங்கள் இருந்துச்சு, ஆயுதங்களை குவிச்சு வச்சிருந்தாரு, அவரது புகழ் பரவுச்சு. பிறகு இதை இரண்டு நாளாகமம் இருபத்தி ஆறுல நாம வாசிக்கிறோம். அது சொல்லுது, கர்த்தர் அவருக்கு வியத்தகு உதவியதால் அப்படியே அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று, அவன் பலப்பட்டான். ஆனால் அவன் பலப்பட்ட போது அவனுடைய மனம் மேட்டிமையாகி அவன் பெருமையும் அடைந்தான். இது அவனது வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. புதிய ஏற்பாடு ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினேழு, இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். தேவன் உங்களுக்கு கொடுக்கும் விஷயங்களை அனுபவிக்கிறது நல்ல விஷயம் தான். நீங்க முன்னேறும் போது தேவன் தர செழிப்பு அனுபவிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது தான். ஆனா அந்த செல்வத்தின் மீது நீங்க நம்பிக்கை வைக்கவே கூடாது. நீங்க பணிபுரியும் நிறுவனத்தின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க. உங்க வங்கி கணக்கு அல்லது உங்க ஓய்வூதியத்தின் மீது நம்பிக்கை வைக்காதீங்க. கர்த்தராகிய இயேசு Christ வின் மீது மட்டும் நம்பிக்கை வைங்க. நாம தொடர்ந்து இதை பார்க்கலாம். வெளிப்படுத்துதல் மூன்று பதினெட்டு. அவன் சொன்னா, நீ ஐஸ்வர்யவனாகும் படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாத படிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும் படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். இப்ப வெளிப்படையா இயேசு நீங்க பணக்காரர்களா இருக்கணும்னு ஆவிக்குரிய செல்வங்களை பற்றி பேசுறார். அவங்க பணத்துல செல்வந்தர்களா இருந்தாங்க. ஆனா இயேசு சொன்னாரு, உன் நிலை உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஏழை, நீங்கள் என் பார்வையில் பரிதாபமாக இருக்கிறீர்கள், நீங்கள் குருடர், நீங்கள் நிர்வாணமாக இருக்கிறீர்கள், வெதுவெதுப்பாக இருக்கிறீர்கள், நீங்கள் ஏக்கங்களை கடந்து செல்கிறீர்கள்.
ஆனால் அங்கு வல்லமை இல்லை. டாக்டர் Jesus பிரச்சனையை துல்லியமா கண்டறிவது மட்டுமல்லாமல் அவர் குணமடைய ஆலோசனையும் கொடுக்கிறாரு. அவர் தேவையான மருந்துகளையும் நமக்கு தராரு. ஆனா அதுல நம்முடைய பங்கும் இருக்கு. அவர் இதோ நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னை என்னிடமிருந்து வாங்கும்படி நான் உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறேன் அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லி இருக்காரு நண்பர்கள். அதாவது கிரேக்க மொழியில ஆலோசனை என்ற சொல் ஒரு கூட்டுச் சொல்லாக உள்ளது. வார்த்தையின் முதல் பகுதி ஒன்றாக என்று பொருள். இதன் பொருள் என்னன்னா ஒன்றிணைப்பு. இதன் பொருள் ஒரு கூட்டு முயற்சி. இந்த வார்த்தையின் இரண்டாம் பகுதியின் அர்த்தம் அறிவுறுத்தல், ஒரு சிக்கலை தீர்க்கிறது. இயேசு சொல்றாரு, இதோ நீங்கள் என்னிடம் வர வேண்டும், நாம் இந்த விஷயத்தை ஆராய்ந்து பார்க்க போகிறோம், நான் இதை பத்தி பேச போகிறோம். இப்ப என்ன செய்யணும்னு அவர் நமக்கு சொன்னாலும் நம்முடைய பங்கு இதுல இருக்கத்தான் செய்யுது. அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதை நம்ம செய்யணும். ஆனா அது அவர்கிட்ட இருந்து நாம வரும்போது அது தொடங்குது. இதோ பார், உன் நிர்வாணத்தின் அவமானம் வெளிப்படுத்துவதை நான் விரும்பவில்லை என்று இயேசு கூறியது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்க வியாபாரம் வீதிக்கு வருவதை இயேசு விரும்பல. அவர் அற்புதமாக சொல்லுகிறார், என்னிடம் வாருங்கள், இந்த விஷயத்தை சரி செய்வோம். நீங்கள் எவ்வளவு துயரமான ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறீர்கள் என்பதை யாரும் தெரிந்து கொள்ள வேண்டியதே இல்லை. என்னிடம் வாருங்கள், நான் உங்களை குணமாக்கப் போகிறேன், நான் உங்களை சரி செய்ய போகிறேன். நீதிமொழிகள் பதினேழு ஒன்பதுல Bible சொல்லுது, குற்றத்தை மூடுகிறவன் சிநேகத்தை நாடுகிறான். இயேசு உங்களை மறைக்க விரும்புகிறாரு. ஆனா விஷயம் விஷயம் என்னன்னா, நாம மனம் திரும்பலன்னா, நாம அவர்கிட்ட நாம அவர்கிட்ட வந்து நம்மளை சரி செய்து கொள்ளாவிட்டால் இறுதியில் நம் பாவங்கள் நம்மை கண்டுபிடிக்கும். மேலும் கண்டிப்பாக அனைவருக்கும் அது தெரிந்துவிடும், அது வெளிப்படவும் செய்யும். ஒருவேளை இன்னைக்கு இல்லைன்னா கூட, ஒருவேளை நாளைக்கு இல்லைன்னா கூட, ஆனா அது நிச்சயமா வெளிப்படும். இயேசு சொன்னார், பார், வேறு யாரும் அறிய வேண்டியதில்லை, வேறு யாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. இப்போது என்னிடம் வாருங்கள், உங்கள் ஆத்மா குணமாக்கப்படட்டும், உங்கள் ஆவியை நீங்க சரியாக பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களை சரி செய்வோம். நீங்க வெக்கப்படுறத நான் விரும்பல, நீங்க வெக்கப்படவும் தேவையில்லை. ஆமா நண்பர்களே, என்னிடம் வந்து பெற்றுக்கொள் என்று அவர் சொன்னதும் சுவாரஸ்யமா இருந்தது. பெற்றுக்கொள்ங்கிற சொல் வந்து சந்தை என்பதன் மூல வார்த்தை. மேலும் லவோதிக்கேயா அதன் சந்தைகளுக்கு பிரபலமானது. பெரிய நகரங்கள்ல பொதுவாக ஒரு பெரிய சந்தை இருக்கும். சில அதிர்ஷ்டமான நகரங்கள்ல இரண்டு சந்தைகள் இருக்கும். ஆனா லவோதிக்கேயால நான்கு சந்தைகள். சனிக்கிழமை காலையில இங்க வாகன நிறுத்தும் இடத்துல இருக்கும் சிறிய உழவர் சந்தை போல இது கிடையாது. இந்த சந்தைகள் ஒரு மார்க்கெட், அதாவது ஏக்கர் கணக்குல அங்க இருக்கும். அதுல நான்காயிரம் முதல் ஐந்தாயிரம் கடைகள் வர அங்க இருக்கும் நண்பர்களே. அந்த ஏக்கர் கணக்கான நிலங்கள்ல அங்க பொருட்களை வாங்க மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. மேலும் இயேசு அந்த எல்லா சந்தைகளையும் மறந்துவிடு, நான் உங்கள் சந்தை, உங்களுக்கு என்ன தேவையோ என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு ஞானம் தேவையா என்னிடம் இருக்கிறது, உங்களுக்கு சிகிச்சை தேவையா என்னிடம் உள்ளது, உங்களுக்கு பரிசுத்தம் தேவையா என்னிடம் உள்ளது, பணிவு தேவையா என்னிடம் உள்ளது, உங்களுக்கு அமைதி தேவையா என்னிடம் உள்ளது, உங்களுக்கு வழி தேவையா என்னிடம் உள்ளது, எல்லாமே என்கிட்ட தான் இருக்கு, உங்களுக்கு தேவையானது என்னிடம் உள்ளது, என்னிடம் வந்து வாங்கிக் கொள்ளுங்கள்னு சொல்லி இருக்காரு நண்பர்களே.
முதலாவதாக, நெருப்புல சுத்திகரிக்கப்பட்ட தங்கத்தை வாங்குங்கள் என்று அவர் சொல்லி இருக்கிறார். இது நம்பிக்கையின் உருவகமாகும். ஒன்று பேதுரு ஒன்றுல அது அதே மொழியை பயன்படுத்தி விசுவாசத்தை பத்தி பேசுது. வெண்மையான ஆடைகளை பெறுதல், பரிசுத்தம் மற்றும் பரிசுத்தமாக்குதல் ஆகியவற்றை பற்றி பேசப்பட்டிருக்கு. அப்போ அவரு உங்கள் கண்களுக்கு எண்ணெய் பூசுங்கள், என்னிடமிருந்து கண்களின் ரட்சிப்பை பெறுங்கள், நீங்கள் பார்க்கும்படி உங்கள் கண்களை அபிஷேகம் செய்யுங்கள். சுவாரஸ்யமான விஷயம். அதாவது லவோதிக்கேயா, நீங்க நம்பினாலும் இல்லைனாலும் அன்றைய கண் மருத்துவத்தின் மையமா அது இருந்துச்சு. அவர்கள் பிரிகியன் பவுடர் அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்குனாங்க. அது பண்டைய உலகம் முழுவதிலும் பிரபலமானது. தங்கள் பார்வையை மீட்டெடுக்க இந்த பிரிகியன் பவுடரை பயன்படுத்த மக்கள் எல்லா இடங்கள்ல இருந்தும் அங்க வந்தாங்க. அந்த பவுடருக்கு அவங்க பிரபலமானாங்க. இயேசு சொல்றாரு, உடல் பார்வையை மீட்டெடுப்பது பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிந்திருக்கலாம், ஆனால் உங்கள் ஆவிக்குரிய பார்வையை மீட்டெடுக்க விரும்பினால் உங்களுக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் தேவை. நீங்கள் என்னிடம் வர வேண்டும், என்னால் மட்டுமே அதை உங்களுக்கு மீட்டெடுக்க முடியுங்கிறாரு. இயேசு உடனே குளிர் மற்றும் சூடான மற்றும் வெதுவெதுப்பான மற்றும் கண் சால்வ் பற்றி பேசும்போது அது தனிப்பட்ட முறையில அனைத்து லவோதிக்கேயர்களும் தொடர்புடைய விஷயங்கள் என்று உண்மையிலே நான் நினைச்சேன் நண்பர்களே. ஆனா உங்களுக்கு தெரியுமா, இயேசு உங்கள் இதயத்தின் ரகசிய மொழிகளை பேசுறாருன்னு தெரியுமா? நீங்க ஒரு தச்சராக இருந்தா அவர் உங்ககிட்ட மர வேலை பத்தி பேசுறாரு. நீங்க ஒரு நடன கலைஞர்னா யோகா மற்றும் உடற்பயிற்சி பற்றி பேசுவாரு. நீங்க ஒரு ஆண் இல்ல பெண் தொழிலதிபராக இருந்தால் உங்களுக்கு புரியும் மொழியில அவர் உங்ககிட்ட நிச்சயமா பேசுவார். நீங்க புரிந்து கொள்ளும் விதத்துல இயேசு உங்ககிட்ட நிச்சயம் பேசுவார். மீன் பிடித்தல் குறித்து மீனவர்கள் கிட்ட பேசுறார். லவோதிக்கேயர்களிடம் அவர்கள் புரிந்து கொண்ட விஷயங்களை பற்றி அவர் பேசினார். வெளிப்படுத்துதல் மூன்றுல வசனம் பத்தொன்பதுல அவர் சொல்லியிருக்காரு, நான் நேசிக்கிறவர் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்பு. இயேசு நம்மளை சரி செய்யும் போது அது நம்ம மேல உள்ள அன்புனால மட்டும்தான் நண்பர்களே. இது கோபத்தால கிடையாது. சிக்ஷை என்ற வார்த்தைக்கு தண்டனை என்று பொருள் கிடையாது. கிரேக்க மொழியில இது அர்த்தமே இல்லை. இதன் பொருள் கற்றுக் கொடுப்பது. நான் நேசிக்கும் பலரை நான் திருத்துவேன், அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு குழந்தைக்கு கற்றுக் கொடுத்து அந்த குழந்தையை முதிர்ச்சிக்கு கொண்டு வருவதற்கோ அல்லது அவர்களின் இறுதி நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கோ அவர்களை அவர்களின் வாழ்க்கையில் முழுமையடைய செய்வதற்கோ அதே வார்த்தையை பயன்படுத்தப்படுது. அதைத்தான் கர்த்தர் நமக்கு செய்ய விருப்பப்படுறாரு. நாம் நமது திறனை அடைய அவர் ரொம்பவே விருப்பப்படுறாரு. அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புறாரு. அவர் சொன்னார், ஆர்வமாக இருங்கள், இதற்காக காத்திருக்க வேண்டாம், உடனே செய்யுங்கள், ஆர்வமாக மனம் திரும்புங்கள். ஆமா, மனம் திரும்புங்கள். இது ஒரு புதிய ஏற்பாட்டு வார்த்தை. யோவான் ஸ்நானகனின் ஊழியத்துல மனம் திரும்புகள்ங்கிற முதல் வார்த்தையோட அது ஆரம்பிக்குது. இயேசுவின் ஊழியம் மனம் திரும்புகள் என்ற வார்த்தையோட ஆரம்பிக்குது. பெந்தேகோஸ்தேனால இயேசு இந்த தேவாலயங்கள் அனைத்திலும் மனம் திரும்புகள், மனம் திரும்புகள், மனம் திரும்புகள்னு சொல்லியிருக்கார். ஆமா நண்பர்களே, இது இருதயம் மற்றும் மனதின் உள்ளே நடக்கும் மாற்றமாக. இது வெளிப்புற வாழ்க்கையின் திசையை மாற்றுது. அதுதான் மனம் திரும்புதல். இது வெறும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் கிடையாது. பலர் தங்கள் பாவங்களுக்காக வருத்தப்படுறாங்க. அவங்க தங்கள் வாழ்க்கையில மற்றவர்களின் வாழ்க்கையிலும் ஏற்படும் விளைவுகளை பத்தி வருத்தப்படுறாங்க. ஆனா வருந்துவது மனம் திரும்புதல் கிடையாது. வருத்தம் மனம் திரும்புதலின் ஒரு பகுதியாக இருக்கலாம். ஆனா வருந்துவது மட்டுமே போதாது. மனம் திரும்புதல் என்பது நீங்கள் உங்கள் மனதை மாற்றிக்கொள்வது, பின்னர் உங்கள் நடத்தை அதை பிரதிபலிக்குது. அது உங்க நடத்தையில பிரதிபலிக்கிறவரை அது மனம் திரும்புதலே கிடையாது. வெளிப்படுத்துதல் மூன்று இருபதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் தன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். ரட்சிக்கப்படுவதற்கான அழைப்புல நான் வாசலில் நின்று தட்டுகிறேன் என்று பொதுவா நாம இங்க கேள்விப்படுறோம். பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். இது நிச்சயமா பொருந்தும். ஆனா இங்கு நடக்கிறது அது கிடையாது. இது ரட்சிக்கப்படும் என்று இயேசு ஒரு பாவியின் கதவை தட்டல. இது இயேசு தம் சபையின் கதவை தட்டுகிறார். என்ன ஒரு அருமையான காட்சி இது. இயேசு சபையின் வெளியில இருக்கிறாரு, உள்ள வர விருப்பப்படுறாரு. அதை நினைச்சு பாருங்க. இயேசு தேவாலயத்தோட கதவை தட்டுறாரு. அவங்க கதவை திறந்து உள்ள அவரை அனுமதிக்கணும்னு அவர் விருப்பப்பட்டாரு. எனக்கு எனக்கு பதினேழு வயதா இருந்தப்ப நான் ஒரு தேவாலய வேலைக்கு செல்ல போறேன்னு முடிவு செஞ்சேன். அதுவும் அந்த ஒரு கிறிஸ்துமஸ் சமயம். நான் நினைச்சேன், ஓ மக்கள் கிறிஸ்துமஸ் சமயம் அன்னைக்கு தேவாலயத்துக்கு போறாங்க, அதனால நான் இந்த உள்ளூர் தேவாலயத்துக்கு போறேன். அந்த சமயத்துல எனக்கு மிகவும் நீளமான முடி இருந்தது. கிறிஸ்துமஸ் விழா நடக்கிற இடத்துக்கு போனது ஞாபகம் இருக்கு. பாதிரியார் என்னை வீட்டு வாசல்ல சந்திச்சாரு. அவர் என்னை பார்த்து நீ இங்க வரக்கூடாதுன்னு சொன்னார். அவர் சொன்னார், உங்களை போன்றவர்களுக்கு இங்க இடம் இல்லை, இப்போ இங்கிருந்து வெளியே போனதுக்கு நான் சரின்னு சொல்லிட்டு கிளம்பினேன். நான் அப்போ தேவனை அறிந்திருக்கல. ஆனா தேவன் நினைத்து கொண்டிருப்பதை நான் உறுதியா நம்புறேன். Bayless வருத்தப்பட வேண்டாம், என்னையும் உள்ள விட மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்ற மாதிரி. அவர் வாசல்ல நின்று தட்டுறாரு. யாராவது என் சத்தத்தை கேட்டா அவர் அப்படித்தான் தட்டுறாரு. அது அவருடைய சத்தம். அவர் உங்ககிட்ட பேசுறாரு. உங்க மனசாட்சியோட ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் என்பதை நீங்க அறிவீர்கள். அவர் ஏற்கனவே உங்க மனசாட்சியை குத்தி விட்டார். அப்படித்தான் தட்டுகிறார். அவர் தனது குரலில் உங்களிடம் பேசுகிறார். மேலும் அவர் சொன்னார், யாராவது என் சத்தத்தை கேட்டு திறந்தா, அதாவது இது சபைக்கு செல்வதற்கான அழைப்பு மட்டும் இல்ல, இது தனிப்பட்டது. ஆமா, உங்ககிட்ட பேசுறாரு, என்கிட்ட பேசுறாரு. யாராவது இருந்தா அவர் உங்ககிட்ட பேசுறாரு. இயேசு உங்க வெளிப்புற வாழ்க்கையில நுழைய விரும்புறாரா? யாராவது கதவை திறந்தால் அப்படின்னு அவர் சொல்லல. நான் உள்ளே வரப்போகிறேன், ஆனால் நான் உன்னை சிட்சிக்கப் போவதில்லை, தண்டிக்கப் போகிறேன். அவர் சொன்னது அது அல்ல. அவர் சொன்னது, நீங்கள் கதவை திறங்கள், அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன்னாரு. இது குடும்பத்திற்கும் நெருங்கிய தோழர்களுக்கும் மட்டுமே ஒதுக்கப்பட்ட இரவு உணவை பற்றி குறித்து சொல்லுது. இயேசு சொன்னாரு, நீங்கள் மனம் திரும்பி கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன்னு. உடனடி புதுப்பித்தல், உடனடி கூட்டுறவு. நான் உன்னை சிட்சிக்கப் போவதில்லை, நான் உன்னை தண்டிக்கப் போவதில்லை, நான் உள்ளே வரப்போகிறேன். இனிய உறவையும் நெருக்கத்தையும் தோழமையையும் பகிர்ந்து கொள்ள போகிறோம். நண்பர்களை கவனிங்க, இனிய உறவையும் நெருக்கத்தையும் தோழமையையும் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன ஒரு இரட்சகர் அவரு! இறுதி வசனங்கள் வெளிப்படுத்துதல் மூன்று வசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு. நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவனெவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்றெழுது என்றார். அதாவது வெற்றி பெறுபவர். கிரேக்க மொழியில முடிவற்ற வினைச்சொல் வடிவம். அதாவது தொடர்ந்து வெற்றி பெறுபவர். எப்போதும் தடைகள் இருந்து கொண்டே தான் இருக்கு. எப்போதும் சவால்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒருத்தர் சொல்றாரு, பிசாசு என்னை விட்டுற நீங்க பிரார்த்தனை செய்யணும், நீங்க இறக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்யலாம். அதுதான் நடக்க போகிற ஒரே வழி. இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில இருக்கும் உங்களுக்கு சவால்கள் இருக்கும். ஆனா நீங்க விசுவாசத்துல உறுதியா எதிர்த்து நில்லுங்க. அப்பா அம்மா உங்களை விட்டு ஓடி போவான், கண்டிப்பா உங்களை விட்டு ஓடி போவான். கிறிஸ்துவ வாழ்க்கைங்கிறத தொடர்ந்து மேற்கொள்வது. எப்போதும் சவால்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். எப்போதும் கடக்க ஏதாவது இருந்து கொண்டே இருக்கும். நம்ம விசுவாசத்தின் மேல் நல்ல போராட்டத்தை போராடணும். ஆனா நல்ல செய்தி என்னன்னா, அந்த விஷயங்களை நாம சொந்தமா எதிர்கொள்ள வேண்டியது கிடையாது. அவர் நம்முடன் இருப்பார். இங்கே அவர்கள் கடக்க வேண்டியதை தாண்டி செல்ல வேண்டிய தடைகள் பெருமை, தன்னிறைவு, அக்கறையின்மை, வெதுவெதுப்பான தன்மை மற்றும் தேவனின் காரியத்தை பற்றி அரை மனதோட இருக்கிறது. நண்பர்களே, ஆமா, இப்ப இயேசு உங்க வாழ்க்கையின் வெளியே இருக்கிறாரா அல்லது தட்டி கொண்டு உள்ள வர, அதாவது உங்களுக்குள்ள வர விருப்பப்படுறாரா? அவர் உங்களை காட்டி கொடுக்க உங்களை காட்டி கொடுக்க விரும்பல, உங்களை மீட்டெடுக்கத்தான் அவர் விரும்புறாரு. இது சபைக்கான அழைப்பு நண்பர்களே. ஆமா, இது சபைக்கான அழைப்பு. ஒரு நிமிடத்துல அதற்காக ஜெபிக்க போறோம். ஆனா ரட்சிப்புக்கான அழைப்பை நான் கொடுக்க விரும்புறேன். முதல்ல நீங்க குடும்பத்தோட அல்லது நண்பரோட இங்க வந்திருக்கலாம், அல்லது இன்று தனியா வந்திருக்கலாம். நீங்க இப்ப எங்கிருந்து வேணும்னாலும் நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கலாம். இந்த சேவை இப்ப இந்த உலகம் முழுவதும் இது பரவிக்கொண்டு இருக்கிறது. நீங்க இப்ப ஒரு ஹோட்டல்ல ஹோட்டல் ரூம்ல இருந்து உங்க பெட்ல ஓரத்துல அமர்ந்திருக்கலாம். மேலும் சில வெட்கக்கேடான விஷயங்களை செஞ்சிருக்கலாம். இயேசு உங்களை பார்க்கிறாரு, உங்களை நேசிக்கிறாரு. கடந்த வாரம் என் பேரனோட நான் இருந்தேன், சாயரோட. நாங்க சில பொருட்களை, சில மளிகை பொருட்களை வாங்க கடைக்கு போனோம். நாங்க காரை ஓட்டி கொண்டு போகும்போது அங்க ஒரு ஆதரவற்ற நபர் இருந்தாரு. அவர் தெருவில் கடந்து சென்றது போல இருந்துச்சு. நாங்க வண்டியை நிப்பாட்டி மளிகை சாமான்களை எடுத்து அவருக்கு குடிக்க தண்ணீர் கொஞ்சம் கொடுத்தோம். அப்புறம் அவங்கள பார்த்து, தேவன் உங்களை பார்க்கிறாரு, நீங்க தேவனால நேசிக்கப்படுறீங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்க பிரச்சனைகள் எல்லாம் என்னவென்று எனக்கு தெரியாது. ஆனா நீங்க பார்க்க கூடாதவர் அல்ல. நீங்க தேவனுக்கு தெரியாதவர்களும் அல்ல. அவர் உங்களை பார்க்கிறாரு, உங்களை நேசிக்கிறாருங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். மேலும் அவர் உங்கள் மீது கோபப்படல. அவர் உங்களை நேசிக்கிறாரு, உங்களுக்கு ஜீவனை கொடுத்திருக்காரு. பாவம் நம்மை தேவனிடமிருந்து பிரிக்கிறதுன்னு வேதம் சொல்லுது. வேதம் தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்ட அந்த நிலையை ஆத்ம மரணம்னு குறிப்பிடுது. நின்று விட்டது என்ற அர்த்தம் கிடையாது. இதன் பொருள் என்னன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து துண்டிக்கப்படுவதாகும். நாம அவரோட நடக்கவும் அவரோட பேசவும் விரும்பணும். ஆனா பாவம் அவரிடமிருந்து நம்மளை பிரிச்சது. சரி, பாவத்தின் சம்பளம் மரணம். தேவன் தம்முடைய இரக்கத்தால ஒரு விலை கிரயத்தை அனுப்பினார். அவருடைய குமாரன் இயேசு நமக்காக மரிச்சாரு. நம்முடைய பாவங்களின் தண்டனையை அவர் சிலுவையில சுமந்தார். அது ஒரு பயங்கரமான மரணமாகவும் இருந்துச்சு. ஆமா, முழுமையை நாம ஒருபோதும் அறிய மாட்டோம். இது சிலுவையில உடல் ரீதியா நடந்ததை விட அதிகம். நண்பரே, ஏசாயா ஐம்பத்தி மூன்று சொல்றது, அவருடைய ஆத்மா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்தது என்று. நித்தியத்தின் மூலம் Christ நம்மை உயர்த்தச் சென்ற ஆழத்தை நாம எப்போ முழுமையா புரிஞ்சுக்குவோம்னு நான் நினைக்கல. ஆனா அவர் அதை செஞ்சாரு. உங்களுக்காக விலைக்கிரயம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டார். இப்ப அவர் தம் கைகளை விரித்து உங்க முன்னாடி நிக்கிறாரு. நீங்க வந்தா நான் உங்களை கைவிட மாட்டேன்னு சொல்றாரு. நீங்க என்ன செஞ்சிருந்தாலும் சரி, அவர் சொல்றாரு, நான் உங்களை நேசிக்கிறேன். நீங்கள் என் மீது நம்பிக்கை வைத்தால் நான் உங்களை காப்பாற்றுவேன், உங்களை நான் விடுவிப்பேன். எல்லாரும் வாங்க, ஒரு நிமிஷம் உங்க தலையை தாழ்த்தி கண்களை மூடிக்கோங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இயேசு Christ வ ஒருபோதும் கேட்கல அப்படின்னா எனக்கு அப்புறமா அந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க. எந்த கிளிக்கும் பிரார்த்தனை செய்ய கற்றுக் கொடுக்க முடியும் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். இது வார்த்தைகளை உச்சரிக்கிறது மட்டும் இல்ல, அவற்றுக்கு பின்னால் ஒரு நேர்மையான இதயத்தை அது பிணைக்குது. நீங்க அதை செஞ்சா, அதை நீங்க அர்த்தப்படுத்தினா, தேவனிடம் பேசினா அது உங்களுக்கு நிச்சயமா செவி கொடுக்க செய்யும். சத்தமா பிரார்த்தனை செய்யுங்க. இப்படி சொல்லுங்க, தேவனே, நான் இப்போ உங்ககிட்ட வரேன். என் பாவங்களுக்காக மரிக்கும்படி உமது ஒரே பேரான ஒரே பேரான குமாரனை அனுப்பும் அளவுக்கு என்னை நேசித்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, நீர் மரித்தீர் என்றும் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டீர் என்றும் நான் நம்புகிறேன். நான் எப்போது உம்மை என் தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை பரிசுத்தம் பண்ணும், எனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடு. நான் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஆமென், ஆமென். இன்னைக்கு செய்தியில நீங்க உற்சாகம் அடைஞ்சீங்கன்னு நான் நம்புறேன். சிலர் எங்களுக்காக தவறாம ஜெபம் செய்யறாங்க. அதுக்காக நான் மிகவும் நன்றி உள்ளவனா இருக்கிறேன். நீங்க அந்த நபர்கள்ல ஒருவராக இருந்தா உங்க பிரார்த்தனைகளுக்கு நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். நீங்க இல்லாம நாங்க செய்வதை எங்களால தொடர்ந்து செய்ய முடியாது. சிலர் தங்கள் நிதியில நாங்க செய்யறதை ஆதரிக்கிறாங்க. நீங்கள் அந்த நபர்கள்ல ஒருவராக இருந்தா நான் உங்களுக்கு நன்றி சொல்ல விரும்புறேன்.
உலகெங்கிலும் உள்ள மக்களுக்கு இதே ஊக்கத்தை பல்வேறு மொழிகள்ல கொண்டு வர இது நம்மளை அனுமதிக்குது. பல கைகள் இணைஞ்சு ஒரு கனமான சுமை ஒளியை உருவாக்குகின்றன என்று ஒரு பழமொழி இருக்கு. எங்களோட சுமையை ஏற்றிக்கொண்டு நற்செய்தியை எடுத்துச் செல்லவும், உலகெங்கிலும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து ஊக்கமளிக்கவும் எங்களுக்கு உதவுற எல்லாருக்கும் நாங்க நன்றி உள்ளவர்களா எப்பவும் இருக்கிறோம். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நான் இப்போ பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்க தேவை எதுவா இருந்தாலும் அது நிறைவேறணும்னு நான் இப்ப பிரார்த்திக்கிறேன். தேவன் உங்களை வழி நடத்துவாரு. அவர் உங்களுக்கு ஞானத்தை தரணும்னு பிரார்த்தனை செய்றேன். அவர் உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பாரு. உங்க இதயத்திலும் உங்க மனதிலும் எப்போதும் இயேசுவின் நாமத்துல அவருடைய அமைதியை பார்ப்பீங்க. நாம மறுபடியும் சந்திக்கலாம்.
இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் Bayless Conley டாட் காமுக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.